பிரதமர் மோடியின் தியானத்தில் ஒளிந்திருக்கும் மிகப்பெரிய ட்விஸ்ட். இனி மீண்டும் மோடி பிரதமராவதை யாராலும் தடுக்க முடியாது. 2024ஆம் ஆண்டிற்கான நாடாளுமன்ற தேர்தல் நாடு முழுவதும் 7 கட்டமாக நடைபெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் ஜூன் 1ஆம் தேதி கடைசி கட்ட தேர்தல் நடைபெறவுள்ளது. அதனைத் தொடர்ந்து ஜூன் 4ஆம் தேதியே தேர்தல் முடிவுகளும் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் மே 30ஆம் தேதியே நாடாளுமன்ற தேர்தலுக்கான பிரச்சாரங்கள் அனைத்தும் முடிவடைந்த நிலையில் பிரதமர் மோடி அவர்கள் 3 நாள் பயணமாக தமிழகத்தில் உள்ள கன்னியாகுமரியில் கடலுக்கு நடுவே அமைந்துள்ள விவேகானந்தர் நினைவு மண்டபத்தில் தியானம் மேற்கொள்ள வருகை தந்துள்ளார். அதாவது ஒவ்வொரு முறையும் நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரம் முடிந்த பிறகு ஏதாவது ஒரு இடத்திற்கு சென்று மோடி தனிமையில் இருந்து தியானம் மேற்கொள்வதை வழக்கமாக கொண்டிருக்கிறார். அப்படி பிரதமர் மோடி செய்யும் தியானம்தான் ஒவ்வொரு தேர்தல்களிலும் அதிக வாக்குகளை கைப்பற்றி வெற்றி பெற உதவுகிறது என்றும் நிரூபித்து காட்டியுள்ளார். அதாவது கடந்த 2019ஆம் ஆண்டில் மக்களவை தேர்தல் பிரச்சாரம் முடிவுக்கு வந்த பிறகு உத்தரகாண்ட் மாநிலம் கேதார்நாத்துக்கு சென்று பிரார்த்தனை செய்ததோடு பிறகு அங்கிருந்த ஒரு குகையில் அமர்ந்து தியானம் மேற்கொண்டார். மேலும் அதேபோல் 2014ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரம் முடிவடைந்த பிறகு மகாராஷ்டிராவில் உள்ள பிரதாப்கர் கோட்டைக்கு சென்றார். அங்கு சென்றும் தியானம் மேற்கொண்டார். எனவே இதேபோல் செய்வதன் மூலம் கடைசி கட்ட வாக்குப்பதிவில் கூடுதல் தாக்கம் ஏற்படும் என பிரதமர் மோடி நம்புகிறார் என்று பலரும் கூறி வருகின்றனர். அதாவது கடந்த முறை கேதார்நாத் சென்றார். அதன் பிறகு 59 தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு நடைபெற்றது. அதில் பெரும்பாலான இடங்களை பாஜக கைப்பற்றியது. அதேபோல் இந்த முறை 57 தொகுதிகளுக்கு கடைசி கட்ட வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இதிலும் அதிக இடங்களை பெற வேண்டும் என்பதற்காகத்தான் மோடி கன்னியாகுமரியில் உள்ள விவேகானந்தர் நினைவு மண்டபத்தில் தியானம் மேற்கொள்கிறார் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. மேலும் பிரதமர் மோடி ஆன்மீகமும் கடவுள் நம்பிக்கையும் இறை நம்பிக்கையும் அதிக அளவு இருக்கும் என்பது நாம் அறிந்த ஒன்றே. இதற்கிடையே சமீபத்தில் பிரபல ஆங்கில செய்தி ஊடகத்திற்கு பேட்டியளித்த பிரதமர் மோடி தான் கடவுளால் அனுப்பப்பட்ட இறை தூதன் என்று உணர்ந்ததாக கூறியிருந்தார். பிரதமர் மோடியின் இந்த பேச்சானது சமூக வலைதளத்தில் ட்ரெண்டாகி பெரும் பேசு பொருளாகி இருந்தது. மேலும் பிரதமர் மோடி அவர்கள் அயோத்தியில் ராமர் கோவிலை கட்டி ஒரு வரலாற்று சாதனையை படைத்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. அதேபோல் பிரதமர் மோடி அவர்கள் அயோத்தியில் நிறுவப்பட்டது வெறும் சிலை மட்டும் கிடையாது, அது இந்திய கலாச்சாரம் என்றும் ராமரின் புகழ் 1000 ஆண்டுகளுக்கும் மேல் நிலைத்திருக்கும் என்றும் உணர்ச்சி பொங்க பேசியிருந்ததும் கவனிக்கத்தக்கது. இந்த நிலையில்தான் இறை நம்பிக்கையை முழுமையாக நம்பும் பிரதமர் மோடி அவர்கள் ஒவ்வொரு நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகும் ஏதாவது ஒரு இடத்திற்கு சென்று தியானம் மேற்கொள்வதை வாடிக்கையாக வைத்துள்ளார். அதேபோல்தான் இந்த முறையும் கன்னியாகுமரியில் உள்ள விவேகானந்தர் நினைவு மண்டபத்திற்கு வந்து காவி உடை அணிந்து கண்களை மூடி மனமுருக மந்திரங்கள் சொல்லி பிரதமர் மோடி அவர்கள் தியானம் செய்து வருவதும் கவனிக்கத்தக்கது.